நமக. முருகா சரணம். நான்கு தெய்வ பக்தர்கள் ஒரு மரத்தடியில் அமர்ந்து சொர்க்கத்துக்கு போவது பற்றி விவாதம் செய்து கொண்டிருந்தார்கள். சொர்க்கத்துக்கு செல்வதான தகுதி தங்களில் யாருக்கு உண்டு என்பது அவர்கள் வாதத்தின் அடிப்படையாக அமைந்திருந்தது. சோமநாதன் என்ற பக்தன் சொன்னான், நான் வேதங்களையும் மந்திரங்களையும் முறையாக கற்று தேர்ந்தவன். ஆகவே சொர்க்கத்துக்கு போகும் தகுதி எனக்குத்தான் உண்டு. வேதபாலன் என்ற பக்தன் அவன் கூற்றை மறுத்து பின்கண்டவாறு கூறலானான். வேதங்களையும் மந்திரங்களையும் கற்று வைத்திருப்பது போர்க்கருவிகளை உபயோகிக்காமல் வைத்து துருப்பிடிப்பதற்கு செய்வதற்கு சமம். நான் வேத மந்திரங்களை கற்றிருப்பதோடு அவற்றை என்னால் இயன்றவரை மக்களுக்கு உபதேசிக்கிறேன். அதனால் சொர்க்கத்துக்கு போகும் தகுதி எனக்கு தான் உண்டு. மூன்றாவது பக்தனான குகநாதன் சிரித்தான். கிளிப்பிள்ளை மாதிரி வேதங்களை கற்பதனாலும் பிறர்க்கு ஒப்புவித்து விடுவதாலும் ஒரு மனிதனுக்கு தகுதிகள் எதுவும் அமைந்து விடாது. வேதங்களும் மந்திரங்களும் சொல்லும் உட்பொருளை கிரகித்து அந்த முறைப்படி வாழ முற்படுபவனுக்குத்தான் சொர்க்கத்துக்கு போகும் தகுதி உண்டு. அத்தகைய தகுதி என்னிடம்தான் அமைந்திருக்கிறது என்றான். நான்காவது பக்தனான சுந்தரநாதன் சொன்னான், நான் என் உடலை வாட்டி வதைத்து விரதங்கள் அனுஷ்டிக்கிறேன். இரவு பகல் பாராது பூஜை புனஸ்காரத்தில் ஈடுபட்டிருக்கிறேன். நான் உங்கள் மாதிரியான வெளிப்பகட்டு வாய் வேதாந்தி அல்ல. சொர்க்கத்துக்கு போவதற்கான நியாயமான தகுதி என்னிடம்தான் அமைந்திருக்கிறது. இவர்கள் விவாதம் செய்வதில் அருகில் மாட்டு சாணத்தை கொண்டு வரட்டி தட்டி கொண்டிருந்த ஒரு நரை மூதாட்டி கேட்டுக்கொண்டிருந்தாள். தன் வைக்கோலை முடித்துக்கொண்டு எழுந்த அந்த மூதாட்டி, நான் போனால் நிச்சயமாக சொர்க்கத்துக்கு போகலாம் என்று கூறிக்கொண்டே நடக்க ஆரம்பித்தாள். அவள் போன வேகத்தை பார்த்தால் அவள் நேராக சொர்க்கத்துக்கே போய்விடுவாள் என்று தோன்றியது. பக்தர்கள் நால்வரும் எழுந்து அவள் பின்னால் ஓடினார்கள். அவளை வழிமறித்து, பாட்டி, நாங்கள் எவ்வளவோ தகுதிகளை பெற்றிருப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம் என்றாலும் சொர்க்கத்துக்கு போக முடியும் என்று உறுதி எங்களுக்கு ஏற்படவில்லை. நான் சொர்க்கத்துக்கு போவேன் என்று உறுதியாக சொல்கிறாய். எங்களிடம் இல்லாத தகுதி உன்னிடம் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டனர். நான் சொர்க்கத்துக்கு போக முடியும் என்று சொல்லவில்லையே என்றாள் நரை மூதாட்டி. பின்ன என்ன சொன்னாய் என்று பக்தர்களில் ஒருவன் கேட்டான். நான் போனால் சொர்க்கத்துக்கு போகலாம் என்று சொன்னேன் என்றாள் பாட்டி. நீ சொல்வதற்கு வேறு ஏதாவது உள்ளர்த்தம் இருக்கிறதா என்று பக்தர்கள் வினாவினர். வெளிப்படையாகத்தானே இருக்கிறேன். நான் என்று சொன்னது என்னை பற்றி அல்ல, நான் என்ற அகந்தையை பற்றி. அந்த நான் போய்விட்டால், அதாவது அது அகன்று விட்டால், அகந்தை அகன்று விட்டால் சொர்க்கத்துக்கு நிச்சயம் போய்விடலாம் என்று சொன்னேன் என்றாள் நரை மூதாட்டி. இவ்வாறு சொல்லிவிட்டு பாட்டி போய்விட்டாள். நான் என்ற அகந்தைக்கு ஆளாகி நின்ற நான்கு பக்தர்களும் வெட்கத்தால் தலைகுனிந்தனர். நன்றி.